ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். ஆம் பிரியமானவர்களே, தீட்டுப்படுத்தும் காரியங்கள் நமக்கு வெளியே இல்லை, நமக்கு உள்ளேதான் இருக்கிறது என்று ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையிலே அறிவுறுத்துகிறார். அநேக நேரங்களில் உலகத்தில் உள்ள காரியங்கள் மனுஷனை தீட்டுப்படுத்திவிடும், அவன் தன்னை பத்திரமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்று உலகத்தில் உள்ளவர்கள் சொல்லுவார்கள். இயேசு சொல்லுகிறார், மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறது தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற காரியங்கள் அவனுடைய பரிசுத்தத்தை, அவனுடைய உத்தமத்தை கெடுத்து விடக்கூடியதாக அநேக காரியங்கள் இருக்கிறது. அவனுடைய உள்ளத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள் வருமா? விபசாரம், வேசித்தனம், களவுகள், களியாட்டுக்கள், வன்கண், பொறாமை, எரிச்சல், கபடு, மதிகேடு, துர்க்குணங்கள், இவைகளெல்லாம் எங்கே இருக்கிறது? வெளியே இல்லை, அது நமக்கு உள்ளே தான் இருக்கிறது. ஆகினாலே இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை தீட்டுப்படுத்தாதபடிக்கு உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற காரியம்தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். ஆகையினால் பிரியமானவர்களே, எல்லா காவலோடும் இப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகள் கிட்டத்தட்ட பதிமூன்று காரியங்களை ஆண்டவர் இந்த பகுதியிலே வெளிப்படுத்துகிறார். இந்த காரியங்கள் எதுவும் உங்கள் இருதயத்திலே வந்து விடாதபடிக்கு எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள். உலகத்திலே ஒரு வாசகம் எழுதி வைத்திருப்பார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அநேக ஆட்டோக்களின் பின்பதாக இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். நானும் கூட கடந்த நாட்கள் அதை பார்த்தேன். அப்பொழுது நான் சிந்தித்து பார்த்தேன், மனுஷனுடைய இருதயத்திலே காணப்படுகிற இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையும் துன்மார்க்கத்துக்கு நேராக வழி நடத்தும் என்பதையே உலக மனிதன் அறிந்திருக்கிறான். தேவ பிள்ளைகளாகி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்கள் இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தீட்டுப்படுத்தக்கூடிய காரியங்களை இருதயத்தில் வைத்திருக்கிறீர்களா? இன்று அவைகளை உங்கள் இருதயத்திலிருந்து வெளியே கொண்டு செல்ல ஒரு நல்ல ஆலோசனையை வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது என்ன தெரியுமா? பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, புகழ் எதுவோ, புண்ணியம் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள்.
நல்லவைகளை சிந்தியுங்கள், ஒழுக்கமானவைகளை சிந்தியுங்கள். தேவனுடைய வார்த்தையை உங்கள் இருதயத்திலே எப்பொழுதும் நிறைவாய் வைத்திருங்கள். அப்பொழுது இந்த பொல்லாத சிந்தனைகளுக்கு உங்கள் இருதயத்தில் இடம் இருக்காது. எனக்கு அன்பானவர்களே, எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள். அதனிடத்திலிருந்து தான் ஜீவ ஊற்று புறப்படும். நம்முடைய இருதயத்தின் நினைவைத்தான் வாய் கூட பேசுமாம். ஆகினாலே நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வாழ்க்கை எல்லாமே உங்கள் இருதயத்தின் நினைவுகளின் அடிப்படையிலேயே இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு உங்களை தீட்டுப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கள். தேவையற்ற குப்பை போன்ற இந்த காரியங்களை எடுத்துவிட்டு நன்மையான, ஆசீர்வாதமான, நீதியான, உண்மையான, ஒழுக்கமான காரியங்களை உங்கள் இருதயத்தில் நிறைத்து கொள்ளுங்கள். வேத வசனத்தின்படி வாழுங்கள். உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தை இருதயத்திலே பதித்து கொள்ளுங்கள். பாவ வழிகளிலிருந்து, தீட்டுப்படக்கூடிய வழிகளிலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் பொல்லாத சிந்தனைகளிலிருந்து நாங்கள் அகன்று ஆவிக்கேற்றவர்களாக, நற்சிந்தனை உடையவர்களாக, நற்கிரியைகள் செய்கிறவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள தேவன் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இருதயத்திலிருந்து புறப்படுகிறவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் தீட்டுப்படுத்தாதபடிக்கு எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். ஆமேன்.